ஆளை பார்த்தா புதுசா தெரியுற, இவன் என்னடா கதை இழக்கிறான்னு. நீ ஒண்ணுக்கு ஒண்ணு அடா ஏழையும் கண்டதும் பண்ணிட்டீனா அக்கினி பஞ்சா அடா உனக்கு அரளிக்கண்டா மாதிரி எழுப்பினடி. எப்படி அந்த பாவி துரியோதன இடம் சொல்லி சின்னவன் நானாகாளி உங்களுக்கு சந்தோஷமாகிற போது செம்பவல் ஆச்சாரி என்ன பண்ணா, அடா பாவி துரியோதர முத்து பார்த்தா சொச்சமாகும்னு சொல்லிட்டு போறானே. நாம எப்போ ஒரு நைட்டு ஒரு பகல்ல இந்த வலையை அடிச்சு குமிக்கிறது. ஆமா, பெரிய மந்தி கூடச்சம கட்டி முடியோடி போலான்னு திட்டம் போட்டாங்க. அப்படி திட்டத்தை தீட்டி போயிட்டான்னா இந்த கலியனோட நாட்டுல ஊருக்குமே நாட்டுக்குமே ஒரு கெட்ட பேர் வந்துருமுன்னு அடா மாயவரடா குச்சனகார பாவி அவனோட பாசையில சொல்லி திருத்தும் போது அடா இந்த அழையற அழகு மேல் பள்ளி கொள்ளு ஆதிமொழி மாயவே எங்க மரதை அழகரடா மாமரத்து சொக்கரு என்ன வடிவெடுத்தான்னா ஆயிரம் வேதாளத்தை திட்டிச்சு வெடிய மிந்தி அந்த ஆறாயிரம் வேலையை அடிச்சு குமிச்சாரடி. இப்படி அடிச்சு குமிச்சு அன்னார சின்னவன் நானே வர வச்சு அவன் வந்து பார்த்துட்டு நின்னு பார்த்தேன். இந்த வலையினோட உயரம் உருளிமலை பருவதமாமு, அது அடிச்சு கிடந்த நீளம் இந்த நீலகிரி பருவதமா தெரிஞ்சது. அங்கிருந்து அந்த சின்னவனான ஏகாளி அவன் கொள்ள கொள்ள பிரியம் கூட்டிலையும் போட்டெடுக்காத, மட்டும் இல்லாத பிரியம் அவன் மனசுலையும் போட்டெடுக்காத, கொண்டாட்டம் குதிரை வேணமா வர நடி. அப்படி வந்து அப்படி வந்து சுச்சனகார பாவி இடம் சொல்ற போது சுச்சனகார பாவி நீ போய் காயும் தலையும் கொண்டு போய் அவன் இடத்துல ஒரு பூசையை போட்டு அந்த வளைய வலிச்சுட்டு வான்னு சொன்ன. இந்த பாவி துரியோதரனுக்கு என்ன நேர்ந்ததுன்னா அன்னார வேலைக்கு கூட்டி வலிச்ச கூடி சமையுமே அள்ளி கொடுத்த அடுக்கு வண்டி பாரத்தையுமே அவன் கொண்டு பூசை போட்டு இந்த ஆறாயிரம் வலையே இந்த சின்னவனான ஏகாளி ஒத்த வண்டியில போட்டுறதுனால பன்னெண்டு காலையிலையுமே பன்னெண்டு பொதி கட்டினான். அப்படி பன்னெண்டு பொதியும் கொண்டு வந்து பன்னெண்டு மாட்டுல கொண்டு வந்து வலைய விரிச்சு பார்க்கும்போது அடா அந்த இடம் கருவெல்லாடு நடக்கோட்டில் நின்னது மறுமலைக்கு மூச்சில்லாத தாண்டு தடி. அப்படி தாண்டும் போது இந்த வளைய வெடிச்சுட்டு அதை தாண்டி போகாம பண்ணார சின்னவன் நான் ஏகாளியடா, நாம் என்ன பண்றதுன்னு வந்து பாவி துரியோதனிடம் முறையிடும் இந்த வழியிலே நாம் வந்து அருகல்லாட்ட பிடிக்க முடியலையே சாமி அப்படின்னு சொல்ற போது இந்த பாவி துரியோதன அண்ணாரோ அண்ணன் துடிச்சதவனுக்கு கடுங்கோபமாச்சு, மீச துடிச்சதவனுக்கு விங்கோபம் நானாச்சு. அடே வலது வர வாரி மயிர் முடிஞ்ச இடது வர எடுத்து மயிர் முடிஞ்சானடி. அப்படி வாரி மயிர் முடிஞ்சு வலது புறம் கொண்டையிட்டு எடுத்த மயிர் முடிஞ்சு இடது புறம் கொண்டையிட்டு அந்த பாவி துரியோதனே இடது கையை துண்டு தடியுமே வலது கையை வீச்சர் வாழையும் எடுத்து வீசி அந்த துண்டும் அருவாலும் போய் உளுந்த அதிர்ச்சியில அந்த இரண்டாவது அருவாளோடு சின்னவன மடியில வந்தா விழுந்துதடி. அப்படி வந்து விழுகும் போது பாவி துரியோதன ஆனி மாசம் பதினஞ்சு தேதிக்குள்ள இந்த வண்ணாரி சின்னவண்ண தென்னாட்டுக்கு வெங்காலும் வடநாட்டுக்கு புறம்ப புறங்காலையும் பரப்பி வச்சா இந்த பாவி துரியோதன கொலக்காய குளிக்க முடியாண்டா. அப்படி குடிக்கும் போது அந்த இடத்துல கண்ணுல பார்த்த மக்களுக்கு ஒரு கர்மவனை நீங்கு, காதால கேட்ட மக்களுக்கு ஒரு பாவதோஷம் நீங்கும்படி.
எனக்கு இந்த நெஞ்ச பொழந்து எழுந்து ருசி பார்த்து, கொலைய பொழந்து கொண்ட ருசி பார்த்து நான் எந்திரிச்சுன்னா இந்த சின்னவன் வேலை செண்டும் ஒரு கையி, எனக்கு பந்தம் ஒரு கையி, செண்டும் பந்தம் சேர விளையாடுவேன். இந்த சந்தோஷ புரியத்துல உன்னடது அந்த ஆதியூரு உங்க பரப்பில்ல நீ அத்த வெத்தையே தடம் இல்லாதே சங்கடம் இல்லாதே காட்டுனது வெய்யா இருந்துட்டா அந்த கொங்க பரப்பில்ல எத்தருவு போனாலும் அத்தருவு உத்தாரமாக. நீ உன்னடது துத்திப்பூ ரெண்டடி மத்தாளம் உன்னுடைய நடைக்கு ஏத்தது, உன்னுடைய எட்டடி மத்தாளம் என்னுடைய இசைக்கு ஏத்தது, உன்னுடைய கோண கொம்பு என்னுடைய புகழுக்கு ஏத்தது, அட உன்னுடைய சால்ராவு என்னுடைய சலங்கைக்கு ஏத்தது. இன்னார வேலைக்கு எனக்கு ஒரு துத்தி பூனாக திறந்து உருட்டு முழங்குது.